ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
வணக்கம். எங்கள் பள்ளியின் ஆஸ்தான சமையல் கலைஞன் விஜயன் கேட்டரிங் அவரை பற்றிய ஒரு சிறு கவிதை. குக்கிராமத்தில் இருந்து உருவாகி உலகம் முழுவதும் உன் கைமணம் பரப்பும் குக் நீ. நீ வைக்கும் குருமா சுவை போல வேறு எங்காவது வருமா? வீட்டில் மனைவியோடு சண்டை வந்தால் உன் தக்காளி ரசம் போதும் அவளை சமரசம் செய்ய. பிரிஞ்ச எத்தனையோ பேரை உன் பிரிஞ்சி சேர்த்து வைத்திருக்கிறது. நலபாக சமையல் செய்பவனே, எங்கள் உடல்நிலையில் பாகம் கொண்டவனே, உன் அஞ்சறை பெட்டி கைப்பக்குவத்தில் எங்கள் நெஞ்சு அறையில் உனக்கு நீங்காத நினைவு இருக்கிறது. உன் சமையல் அடிநாக்கில் இனிக்கிறது, அடிக்கடி உன்னை நினைக்க வைக்கிறது. நீ நூறாண்டு வாழ வேண்டும். உன் சமையலை ருசிக்க உன்னோடு நாங்களும் சேர்ந்து கொள்ள வேண்டும். நன்றி.